பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இன்றைக்கி வந்து ஆடி 2, ஆடி மாதம் பிறந்து 2 நாள் ஆச்சு. இது வந்து சக்தி தேவிக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதாவது நவராத்திரி கொலுக்குரிய நவதேவிகளுக்கும் உகந்த நாள். யாதேவி சர்வ பூதேவி மத்ரூபான நமஸ்தசே நமஸ்தசே நமஸ்தசே. ஓம் நம பகவதி உக்ரமா காளி சாமுண்டி ஆயி பைரவி சம்பவி ஓங்காரி லிம்பிலி வீரமாளி அங்காள பரமேஸ்வரி கல்கத்தா காளி தர்ஷினி தாராமா காமாக்கியா சிம்மஸ்தம்மா புகழாமுயி இறுதிலிங்கேஸ்வராய். அதாவது யாதேவி சர்வ பூதேவிங்கிறது மாதிரி பெண் உலகத்துக்குள் உள்ள பெண் தெய்வங்கள் அனைத்தும் உள்ளடக்கம். அது மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து கூழ் ஊற்றுவாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக தெய்வங்கள் வழிபாடு இருக்கும். அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. அதாவது தையை தொடுவதற்கு முன் மார்கழியோட முடியுது 6 மாத காலங்கள். இந்த 6 மாத காலங்கள் இறைவனை வந்து தூங்கி கொள்ளக்கூடிய காலங்களாக இருப்பாங்க. இறைவனுக்குரிய உகந்த நாள். அவங்க இந்த 6 மாத காலங்களில் வந்து இறக்கக்கூடிய, அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த மார்கழி இந்த நாள்களில் வந்து இறக்கக்கூடியவர்கள் வந்து மார்கழி லாஸ்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா, தையை ஒட்டி இறந்துட்டாங்கன்னா அவங்க நேரடியாக வந்து இறைவனுடைய பார்வையில் போய் சேருவாங்க. அதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த இதில் இறக்குறவங்க தான் வந்து அடப்பு உள்ள காலங்கள், அதே மாதிரி குருட்டு உள்ள காலங்கள், ஒத்த கண் உள்ள நாள், 2 கண் உள்ள நாள், இப்படி நாட்கள்களும் இருக்குது. அந்த நாட்களில் இறந்தவங்களுக்கு வந்து அவங்க சொர்க்கலோகத்துக்கும் போக முடியாது, நரகலோகத்துக்கும் போக முடியாது. அவங்க தான் ஆன்ம வழியிலே தெரியுது. எச்சினி, இந்த முனியையா, சொடலை, பாண்டிமுனி, கற்பனசாமி, இவங்கெல்லாம் வந்து இந்த கேட்டகரியில் வந்து இறக்குறவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே உலகத்துக்கும் சொர்க்கமும் கிடைக்காது, நரகமும் கிடையாது. இது வந்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடியவங்களும் அழிக்கக்கூடியவங்களுமாக இருப்பாங்க. ராஜபந்துக்கள் மாதிரி, அதாவது ஆன்மா உலகத்துக்கு லீடர் மாதிரி இருப்பாங்க. இதில் இறக்குறவங்க என்ன, எல்லாரும் பயப்பட வேணாம். இதில் இறக்குறவங்க நரகத்துக்கு போவாங்களா சொர்க்கத்துக்கு போகாமல்? அப்போ ஆன்மா என்ன ஆகும்? அவங்க வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து அவங்கள வந்து பழி வாங்குறதோ, அவங்களுக்கு வந்து நல்லது செய்கிறதோ கெட்டது செய்கிறதோ, இவங்க வந்து நீதிக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து செயல்படுவாங்க. ஆன்மா லோகத்துக்கு ஆன்மாக்களுக்குரிய வந்து லீடர் மாதிரி. என்னம்மா இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது எந்த புக்குலலாம் கிடையாது. அனுபவபூர்வமாக நம்ம இறந்து மேலோகத்துக்கு போகும்போது இது எல்லாம் என்னென்னலாம் நடக்க வைக்கும் அப்படிங்கக்கூடியதை ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க. நம்பக்கூடியவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட காலங்களில் இறக்குறவங்க வந்து ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து எந்த காலத்தில் அவங்க இறந்துருக்காங்க, அவங்க என்னவா ஆவாங்கன்னு நீங்கள் போய் யார்ட்டையும் போய் கேட்க தேவையில்லை. நீங்களே வந்து காலாண்டர் எடுத்தோ மாதங்களை குறிச்சோ நாட்களை குறித்தோ நீங்கள் வந்து கவனிக்கலாம். அப்போ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அது மாதிரிலாம் இந்த ஆடி மாதங்கள் சில பேருக்கு ஆகாது, ஆட்டி வைக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை வந்து ரொம்ப கவனமாகவே அவங்களுக்கு விரதங்கள் இருந்து மேற்கொண்டு அவங்க வந்து இறைவனை வழிபடுவாங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து இறைவனுக்குரியது. ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரையும் ரொம்ப ரொம்ப ஒரு இறைவனுக்கு உகந்த நாளாகவே இருக்கும். ஃபுல்லாக இந்த 6 மாத காலங்கள் இருக்கும். இந்த மார்கழியில் தான் துயில் எழுப்புறது, இறைவனை எழுப்புறதுக்கெல்லாம் பாட்டெல்லாம் படிப்பாங்க. இந்த இளம் வயது பெண்கள் வந்து திருமணத்துக்காக இறைவன் இருப்பாங்க. துர்க்கைக்கு விளக்கு போடுறது, துர்க்கைக்கு மாலை போடுறது, துர்க்கைக்கு காளி மாதாக்களுக்கு வந்து கூழு காய்ச்சி ஊற்றுறது, வடநாட்டில் வந்து கருவாச்சொக்கு வைக்கிறது, இதெல்லாம் வந்து. அதனால் இந்த மாதங்களில் இறக்கக்கூடியவங்களை நம்ம வந்து ரொம்பவும் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி குருட்டு உள்ள நாட்களான்னு பார்க்கணும். மாதங்களை இறப்பதே இறக்கக்கூடாது. உண்மையே சொல்லப்போனால் இந்த மாதங்களில் வந்து யாரும் இறக்கக்கூடாது, இறக்காமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு காப்பியோ அவங்கள வரவேற்கிறதோ கிடையாது. ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அழுது உங்களுக்கு பிடித்த சாமானெல்லாம் வச்சு படைக்கிறது, அழுகிறது, அவங்கள நினச்சி வேதனைப்படுறது, அது முற்றிலும் தப்பு. இருக்கும்போதே செய்யணும். இது இறந்ததுக்கப்புறம் செய்து என்ன புண்ணியம்? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒருத்தர் இருந்து நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளை இறந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமானது இருக்குது. அப்புறம் மொதல் நாள் காரியம்ங்கும்போதே உங்களுக்கு வந்து அவங்கள தூக்குறது, வைக்கிறது, அவங்களுக்கு கிரியாகிரி பண்ணுறது, குளிப்பாட்டுறது, இப்படி ஏகப்பட்ட இதுகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் காரியம்ங்கும்போது போய் அவங்களுக்கு அந்த இடத்துல பால் ஊற்றி அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு அஸ்தியை கரைக்கிறது, திதியை குளிச்சுட்டு திதி இதெல்லாம் விட்டுறது. அப்புறம் மூணாம் நாள் காரியம்ங்கிறது இந்த கசப்பை மறந்து படையல் மாதிரி சின்னதாக போட்டு அவங்களுக்கு கறி எடுத்து அன்னைக்கு கறி கவிச்சின்னு ஒன்று எடுத்து அதை வந்து கொடுப்பாங்க. மூணாம் நாள் லேஞ்சி கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா மூணாம் நாள் இதெல்லாம் பண்ணுவாங்க. இதையும் காட்டிலும் 16ஆம் நாள் காரியம். இப்படி தொடர்ந்து ஒரு வருட காலங்களுக்கு அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இது இருக்கும்போது நம்ம செஞ்சுருக்கலாமே. அப்படி இதெல்லாம் செய்யலை அப்படின்னா அந்த ஆன்மாக்கள் வந்து எவ்வளோ வேதனைப்படுதோ அத்தனை வேதனையும் அதை ஆன்மாக்களை சார்ந்தவங்களுக்கே போய் சேரும். அதனால தான் இறந்தவங்க வாழ வைக்கிறாங்க, இறந்தவங்க அழிக்கிறாங்கன்னு சொல்கிறது. முதல்ல இதை தெரிஞ்சுக்கிறங்க. அதனால் இறக்குறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஆயுள் காலம் எப்படி பிரசவம் வந்து குழந்தை வந்து கெட்ட நேரத்தில் பிறந்துருமோ நல்ல நேரத்தில் பிறந்துருமோன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி கூட எடுக்கிறாங்க இல்லையா?
அதே மாதிரி இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்கள ஆயுள் காலங்களை நம்ம நாள் தள்ளி போட முடியும். இந்த தள்ளி போடக்கூடிய காலங்களை தள்ளி போட்டு நல்ல நேரத்தில் அவங்கள வந்து இறைவனுக்கிட்ட போய் சேர்க்கலாம். இந்த மாதங்களில் இறக்குறவங்க கண்டிப்பாக வீட்டில் தப்பு செய்யாதவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் அது தண்டனைகளாக இவங்களே உருமாறி வந்து தண்டனைகளை கொடுப்பாங்க. அதனால் தயவு செய்து ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதங்களை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த மாதங்களில் வந்து அவங்க இறக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ண செயல்பாடுகளோடையும் முக்கியமாக இருக்கிறவங்கள சிரிப்போட சந்தோஷத்தோட அன்போட அரவணைத்து பாருங்கள். அதான் நல்லது. அதை நீங்கள் கையாண்டாலே எல்லாமே வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
அது மாத்திரம் இல்லைம்மா, இந்த மாதம் வந்து 20, 21, 22, 23, 24 வந்து உங்களை நான் சென்னையில் பார்க்குறேன். பார்க்குறவங்க பாருங்கள், வாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இந்த சஞ்சி வேருன்னு சொல்லக்கூடிய ஒரு வேர், அது வந்து துன்பங்களை போக்கக்கூடிய வேர். அதுவும் நான் வந்து தர்றேன், கொண்டு வந்திருக்கேன். அதை வந்து வர்றவங்களுக்கு நான் தர்றேன். சரிங்களா? நீங்கள் வரும்போது என்கிட்ட கேட்டே வாங்கிக்கிறங்க. ஒரு சிலருக்கு மறந்து கூட போயிடலாம் இல்லையா, கேட்டு வாங்கிக்கிறேங்க. வாழ்க வளமுடன்.